இங்கே பார்த்தீங்களா நண்பர்களே, இன்றைக்கி நாங்கள் சர்ச்சுக்கு போயிட்டு வரும்போது எங்கள் ஒய்ஃப் வந்து லவ் பேர்ட்ஸ் வேணே வேணும்னு சொன்னாங்க. நான் எதுக்குமா லவ் பேர்ட்ஸ்ன்னு கேட்டேன். இல்லை எனக்கு வேணும்னு சொன்னாங்க. சரி ஒய்ஃபு பேச்சை மீற முடியுமா, சரி வாமா
நல்லா இருக்குது அது.
இது
அப்படின்னு சொல்லிட்டு பேர்ட்ஸ் கடைக்கு கூட்டிகிட்டு போனேன்.
அரே வீட்டுக்கு போகலாம்.
போன உடனே பார்த்தீங்களா நம்ம லவ் பேர்ட்ஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக
அது மட்டும் ஓடினே இருக்குது இல்ல.
ஓடுறத பாரு, எது ஓடுதுன்னு பாரு.
கூண்டுகளை உக்காந்துக்கின்னு வாங்க வாங்க என்னை கூட்டிகிட்டு போங்க உங்கள் வீட்டுக்கு, என்னை கூட்டிகிட்டு போங்க வீட்டுக்குன்னு அப்படியே சொல்கிற மாதிரியே ஏக்கத்தோட
எனக்கு அந்த கலர் எங்க இருக்கு? இதோ அந்த ப்ளூ பிடிச்சிக்குது, ஆனா அது ஓட மாட்டேங்குது.
அது மேலே இருக்குதுல்ல, மேல் ப்ளூ, அந்த ப்ளூ
எவ்வளோ அழகாக பறந்துன்னு பாருங்கள். அதுலேயும் வந்து லவ் பேர்ட்ஸில் வந்து இதில் ரெண்டு விதம் இருக்குதுங்க.
அது ரொம்ப குட்டி குட்டி. இதோ அது அந்த எல்லோ வித் ப்ளூ பார்க்கலாமா? அது எல்லோ ஒயிட்டா தெரியுது.
இன்னொரு லவ் பேர்ட்ஸ் வந்துட்டு கம்மி ரேட்டு சொன்னாங்க.
இந்த ப்ளூ பார்க்கட்டா?
ஆனால் வந்துட்டு அது வந்து முட்டை வச்சாலும்
ஆ பாரு.
இது இது அப்புறமா
பொரிக்காது, அது லேட்டு, அது வேணாம் அப்படின்னாங்க.
பாரு.
இது வந்து ஹை குவாலிட்டி லவ் பேர்ட்ஸு நல்லா இருக்குது வாங்கிக்கிங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எவ்வளோன்னு ரேட்டு எங்கள் ஒய்ஃபு பேசினுக்கிறாங்க. பேசின உடனே ஜோடி 1000 ரூபான்ட்டாங்க. எங்களுக்கே ஷாக் ஆயிடுச்சு. என்னங்க 500 ரூபா 600 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்குதுங்களா அப்படின்னு. இல்லைங்க, அது ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா அது வேணால் 500 ரூபா 600 ரூபாய் கிடைக்கும், இதெல்லாம் அப்படி கிடையாதுங்க, இது ஹை குவாலிட்டி லவ் பேர்ட்ஸ்லேயே இது வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி, அதனால் வந்து 1000 ருபீஸ் கம்மி கிடையவே கிடையாதுனாங்க. சரி இருந்தாலும் வந்துட்டு அப்போ எங்கள் ஒய்ஃபு சரி அப்படின்னா ரேட் ஜாஸ்தி இருந்தால் வேணாம் வாங்க அப்படின்னு சொல்லிச்சு. உடனே வந்து இல்லைம்மா வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோடி லவ் பேர்ட்ஸ் வாங்கினோம். சரி அதுக்கப்புறம் ஃபைட்டர் ஃபிஷ் வாங்கலான்னு பார்த்தா ஒரு ஃபிஷ்ஷும் வந்து 200 ரூபாங்க. மற்ற இடத்துல எவ்வளோன்னு தெரியல, இதோட ஜாஸ்தி கூட இருக்கலாம்.
ரேட்டு கேளுமா.
200 ரூபாய் சொன்னாங்க. ஆனால் ஆல்ரெடி வந்து ஒரு ஃபைட்டர் நம்ம வீட்டில் இருக்குது, அது பரவாயில்லம்மா, அதுதான் ஒன்று இருக்குதே, ஒரே இது டேங்க்கில் வந்து 2 ஃபிஷ்ஷு போடக்கூடாது, நம்ம நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம் சொல்லிட்டு அப்படியே பாருங்கள்.
அண்ணவரே ரேட்டு ஏலி. ಏನು ಆಗಲ್ಲ ತಾನೆ ಅದಕ್ಕೆ.
அப்படி சுற்றி பார்த்தா எல்லா ஃபிஷ் டேங்க்லேருந்து ஃபிஷ்ஷுங்க இருக்குது, அப்புறம் பேர்ட்ஸுங்க இருக்குது. இன்னொரு அற்புதமான ஒரு கோழி இருக்குதுங்க.
இது சிட்டுக்குருவிமா.
கோழியவே அழகாக வந்துட்டு செல்ல பிள்ளை மாதிரி வீட்டில் வளர்க்குற மாதிரியே இருக்குதுங்க. அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. கோழியெல்லாம் நம்ம நார்மலாக பார்ப்போம்ல, அவ்வளோ அழகாக இருக்குது.
அப்படியே சிட்டுக்குருவி மாதிரி.
அதுவும் இந்த வீடியோவில் இருக்குது பாருங்கள்.
எப்படி அது கத்தியில
அதுக்கப்புறம் வந்துட்டு அப்புறம் லவ் பேர்ட்ஸை விட்டுட்டு அது நம்ம சிட்டி குருவி மாதிரி அது ஒன்று, அது வாங்காதம்மா நைட்டெல்லாம் தூங்க முடியாது, அது கத்தினே இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால சரி அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள்
அது கத்தினே இருக்கும்.
இது நல்லா இருக்கும்.
அது கத்தினே இருக்கும்.
ஒய்ஃபுக்கு பிடிச்ச மாதிரி 2 கலர் சூஸ் பண்ணாங்க. 2 கலர் சூஸ் பண்ணி 2
எது? ஆ
இதுதான் கலர்ஸ் இது இதுல லைட் கலர் இதெல்லாம். இதுதான் நல்லா. நான் இது செலக்ட் பண்ணேன். இதுவோ இதோ இதுவும் எங்க இதோ அதோ அங்க போய் பல்ட்டி அந்த ப்ளூ.
எது? ஆ ப்ளூ.
ஓகே.
இதுவும் அந்த ப்ளூ.
இங்கே பார்த்தீங்களா, அந்த நாங்கள் சொன்ன பாருங்க, அந்த கோழி இங்கே இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். காலெல்லாம் முடியுங்க, முயல் மாதிரி இருக்குதுங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. பேசாமல் நான் சொன்னேன், நான் இந்த கோழியை வாங்கிட்டு போய் வளர்க்கலாமான்னு. அதுக்கு எங்கள் ஒய்ஃப் ஒரு மாதிரி பச்சடிச்சாங்க.
ஓகேவா?
ஐயோ வேணாம் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன்.
வாங்கியாச்சா? ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா. போலாமா? ஏன்னா மறந்துட்டியா?
இல்ல எத்தனை அதோ ஊஞ்சல் வந்து பாருங்க.
ஓகே.
ஆமா இது எங்க?
ஊஞ்சல் ஊஞ்சல் எங்க?
நான் குஷி பாரு. ஐயா ஐயா பிடிக்காது.
ஊஞ்சல் காணோம்.
எங்கள் மாமியார் என்னடா நடக்குது, ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்னு நினச்சிட்டு பார்க்குறாங்க.
ஊஞ்சல் ஆடுறதுக்கு நல்லா இருக்குமா அங்க?
மஞ்சள் கலர் பத்திரம்.
எங்கடி ஓடினே இருக்கிற?
ரூம்ல கதவை சாத்திட்டு
ஏம்மா என்ன வந்து பண்ணு.
அது அழகாக எடுத்து பண்ணு, பாக்ஸோட உள்ளே விட்டுனுக்குறேன்.
போய் பண்ண.
வா.
உள்ள போடி.
ஏன்னா வெளியே வர மாட்டேன்றது. படிச்சா படிச்சா. Welcome to new home. எங்க அந்த பக்கம் திரும்பிங்கிறாங்கோ?
அதே கம்பி அங்க வச்சுக்கிறாங்க.
அது உட்காரத்துக்கு.
லாலா ரோலி.
இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா. நல்லா இருக்குதுல்ல?
ம், ஓகே.